சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி chennai கோட்டை ரயில் நிலையம் முன்பு இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். உணவு குடிநீர் வழங்காமல் அலைக்கழிக்கப்படுவதாக கூறி அவர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க கோரி chennai கோட்டை ரயில் நிலையம் முன்பு ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் உணவு குடிநீர் வழங்காமல் அலைக்கழிக்கப்படுவதாக அவர்கள் மனித சங்கிலி போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களை கைது செய்த காவல்துறை மண்டபங்களுக்கு கொண்டு செல்லாமல் அலைக்கழிப்பதாக கூறி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உணவு தண்ணீர் வழங்காமல் அலைக்கழித்த காவல்துறையை கண்டித்து chennai நகர் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி. கோட்டை ரயில் நிலையம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பகுதி நேர ஆசிரியர்கள் தற்போது காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் உணவு குடிநீர் இல்லாமல் அலைக்கழிக்கப்படுவதாக கூறி இடைநிலை ஆசிரியர்கள் தற்போது chennai நகர் பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். என்னென்ன கோரிக்கைகள் அவர்கள் முன்வைக்கின்றனர்? விவரங்களை விரிவாக பதிவு செய்யுங்கள்.
இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக கடந்த 24 நாட்களுக்கு மேலாக சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக திமுக அரசு இவர்களுக்கு தேர்தல் நேரத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதிகளில் வாக்குறுதி எண் 311இல் இவர்களது கோரிக்கையான சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதி அளித்திருந்தார். வாக்குறுதி அளித்து தற்போது ஆட்சியை நிறைவேறக்கூடிய சூழல் வந்துவிட்டது. ஆனாலும் கூட இவர்களுக்கு வழங்கிய அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் எங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை முன்னிறுத்தி கடந்த 24 நாட்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த வகையில இன்றைய தினம் காலையில கோட்டை நிலையம் முன்பாக, ரயில் நிலையம் முன்பாக போராட்டத்தை முன்னெடுத்த இடைநிலை ஆசிரியர்கள் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்தார்கள். அவரது போராட்டத்தை முடக்கக்கூடிய வேலைகளிலேயே தொடர்ச்சியாக கடந்த 20 நாட்களுக்கு மேலாக ஈடுபட்டு வரக்கூடிய காவல்துறையினர் இன்றைய தினம் அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர்களை கைது செய்து வாகனத்தில் ஏற்றி 2 மணி நேரத்திற்கு மேலாக ஒரே வாகனத்தில் வைத்து அங்கும் இங்குமாக அலைக்கழிக்கக்கூடிய காட்சிகளிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக chennai நகரில் இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபத்தில் கொண்டு சென்று அடைப்பதாக கூறி அங்கு கொண்டு சென்று விட்டு அங்கு பாதியிலேயே இறக்கிவிட்டு இன்னும் மண்டபம் கிடைக்கவில்லை என்பதாக காலம் தாமதம் செய்திருக்கிறார்கள். 2 மணி நேரத்திற்கு மேலாக ஒரே வாகனத்தில் அதிக அளவிற்கான ஆசிரியர்களை ஏற்றி வலுக்கட்டாயம் ஏற்றுவது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக எங்கும் நிறுத்தாமல் தொடர்ச்சியாக அலைக்கழிக்கப்படுவதன் காரணமாக அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் ஆசிரியர்கள் கடும் சிரமங்களை சந்தித்து வருவதாக குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள்.
ஒவ்வொரு நாளும் இதே போன்று காவல்துறையினர் ஒன்று எங்களை கைது செய்தால் அதற்கான வழிமுறைகள் என்னவோ அதனை பின்பற்ற வேண்டும், இல்லை என்றால் எங்கள் போராட்டத்தை போராட விடுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக பட்டினி போராட்டமாகவோ அல்லது ஏதோ ஒரு போராட்டத்தை நாங்கள் தீவிரமாக முன்னெடுத்து விடுவோம். எங்களை கைது என்ற பெயரில் வாகனங்களை வலுக்கட்டாயமாக எடுத்து ஏற்றிவிட்டு அதற்கு பிறகாக chennai யை சுற்றி காமிப்பது என்பது ஏற்புடையதல்ல, இது கண்டனத்துக்குரியது என்பதாக வலியுறுத்தி விநாயகர் பகுதியில் இறக்கிவிட்ட பகுதியிலேயே தொடர்ச்சியாக மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களது ஒற்றை கோரிக்கை என்பது சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை வழங்க வேண்டும். இந்த கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களது போராட்டம் என்பது தீவிர போராட்டமாக இருக்கும். காவல்துறையினர் எத்தகைய அடக்குமுறைகளை கையாண்டாலும் கூட எங்களது போராட்டம் தீவிரமாக இருக்கும். எங்களுக்கு உணவு அளிக்காமலோ அல்லது எங்களை தொடர்ச்சியாக வாகனங்களில் வைத்து அலைக்கழிப்பதோ இது போன்ற எந்த செயல்களில் ஈடுபட்டாலும் எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை எங்கள் போராட்டம் என்பது தீவிரமாக இருக்கும் என்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக வாகனத்தில் ஏற்றி 2 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக வாகனத்திலே சுற்றி வருவதன் காரணமாக பல ஆசிரியர்கள் மயங்கி விழுவதாகவும் ஒரு குற்றச்சாட்டு என்பது எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இதே போன்று இன்றைய தினம் போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர் ஒருவர் மயங்கி விழுந்ததால் அவரை KMC மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொடர்ச்சியாக காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவர்களை முறையாக கையாளாமல் அதிகார துஷ்பிரயோகம் செய்வதாகவும் ஆசிரியர்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்து வருகிறார்கள். எனவே இவர்களது கோரிக்கை என்பது சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்களை அடக்குமுறையில் ஈடுபடாமல் அவர்களை அதிகாரிகள் மட்டத்தில் பேச்சுவார்த்தைக்கு அழைத்துச் சென்று அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அவர்களது பிரதான கோரிக்கையாக முன்வைத்து தற்போது போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர்.
இடைநிலை ஆசிரியர்களின் போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் அலைக்கழிக்கப்படுவதாக கூறி தற்போது chennai நகர் பகுதியில் மனித சங்கிலி போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை தகவலுக்கு நன்றி ஜெயிலானி.